ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 274வது சிறப்பு பதிவு ஆதி சிவசக்தி நிகழ்த்திய அற்புதம், நீக்க முடியாத பக்கவாத செய்வினை நீக்கம் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக Psychic reiki எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்களுடன் அவரது சேனலில் நிகழ்த்திய நேர்காணலிலும் எவ்வாறு செய்துள்ளேன் என்பது பற்றி கூறியுள்ளேன். தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் Psychic reiki பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். தற்சமயத்தில் கோவில்களில் அபரிமிதமான கூட்டங்கள் பெருகி வருகின்றன. சில சமயங்களில் அவை கட்டுக்கடங்காமல் தள்ளு முள்ளு நெரிசல் ஏற்பட்டு மரணம் சம்பவிக்கும் வரை நிலைமையானது மோசம் அடைகிறது. அதேபோல் மனிதர்களுக்கு செய்வினை வைத்து அவர்களை மீள முடியாத துக்கத்தில் துயரத்தில் தள்ளிவிட, அவர்கள் குடும்பத்தை வற்றாத கண்ணீர் கடலில் மிதக்கவிட மாந்திரீகர்களை நாடுவோரும் ஏராளமாக பெருகி வருகின்றனர். முன்பெல்லாம் தங்கள் உறவினர்களிடம் ஏதாவது உதவி கேட்டு அது கிடைக்கவில்லை என்றால் சரி, நமது வினைப்பயன் போலும் என்று மனம் வெதும்பி ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் இப்போதோ அவன் சாகும் வரை கஷ்டப்பட வேண்டும் என்று வரிந்து கட்டிக்கொண்டு பில்லி சூனியம் ஏவலில் ஈடுபட்டு தங்களுக்கு கிடைக்காத அந்த பொருளுதவி அந்த குடும்பத்தினருக்கும் கிடைக்கக்கூடாது என்று செய்வினை செய்வோர் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறது. அவ்வாறு செய்வினை செய்யப்பட்டு பக்கவாதத்தால் கை கால்கள் செயலிழந்த ஒருவரை ஆதிசக்தி அம்மனும் சிவனும் குணப்படுத்திய விவரத்தை தான் தற்சமயம் நாம் காண உள்ளோம். நவம்பர் 8, 2024 ஆண்டு நமது சேனலில் வெளிவந்த மகா காளி அடிதாங்காமல் அழுத யட்சினி பதிவு 236 பேரரசி என்று ஓசூரை சேர்ந்த சகோதரி தன்னை 4 வருடமாக படாத பாடுபடுத்திய ஏவல் யட்சினி கதறி அழுதபடி நாங்கள் செய்த சிகிச்சையில் வெளியேறிய விவரத்தை அழகுற விவரித்து இருப்பார். முதலில் சகோதரர் திரு BK Saravanakumar சேனலில் அதற்கு முன்னர் இவ்விவரம் வெளிவந்தது. தான் தனக்கு செய்வினையாக வைக்கப்பட்ட ஏவல் யட்சினிதான் இது என்பதை உணராது செலவழித்த பணம், அனுபவித்த வேதனை, அதன் பின்னர் பூரண குணமடைய நாங்கள் செய்த ஹோமம், தொலைதூர சிகிச்சை என அனைத்தும் தன் முகத்தை கூட மறைக்காமல் தான் அடைந்த குணம் பிறரும் அடைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் கூறியிருப்பார். அவரது தங்கை கணவருக்கே அவரது உறவினர்களால் பணியில் இருந்து ஓய்வு பெறும் சமயம் அவர்கள் கேட்ட தொகையை தர மறுத்ததால் இந்த செய்வினையானது வைக்கப்பட்டது. கை பலனற்று இவ்வாறு ஆடிக்கொண்டே இருக்கும், காலும் சரியாக நடக்க இயலாது வளைந்தே இருக்கும். அது மெலிவாகவும் இருக்கும். மற்ற காலை விட வலது கால் மிக மெலிந்து வளைந்து காணப்படும். அதற்காக செய்வினை என்று தெரியாமல் எங்கெங்கு சென்றார்கள், எவ்வளவு செலவு செய்தார்கள் என்று அவர்கள் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்கள் சேனலுக்கு என்னுடன் சேர்ந்து அளித்த பேட்டியில் பேரரசி, தங்கை, கணவர் என மூவரும் அமர்ந்திருந்தாலும் பேரரசி நன்கு பேசும் திறமை பெற்றவர் என்பதால் நன்கு விவரித்து இருப்பார். BK Saravanakumar அவர்கள் சேனலில் அவர்கள் கொடுத்த ஆடியோவையே இப்போது நாம் போடுகிறோம். அவரிடமும் அனுமதி பெற்ற பிறகே இந்த பதிவானது வெளியிடப்படுகிறது. மேலும் சகோதரி பேரரசியும் அவர் குடும்பத்தாரும் இதற்கு மனமும் வந்து ஒப்புதல் அளித்துள்ளனர். அதற்காக எனது மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நாம் அவரது ஆடியோவை, அதாவது எந்தெந்த இடங்களுக்கு சென்றார்கள், எவ்வளவு செலவழித்தார்கள் என்பது குறித்த விவரங்களை கேட்போம்.
கூட்டிட்டு பிரதர். ஃபர்ஸ்ட் டைமே அவங்களுக்கு வந்து உடம்பு கொஞ்சமா பேச்சு தடுமாற்றம் ஆச்சு. அப்ப ஏதோ ஏதோ மாதிரி பேசினாரு. பிள்ளைங்க பேரு யார் பேரு சொல்றதுக்கே அவருக்கு வரல. அப்ப உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதே மயக்கம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, உடனே எங்க தங்கச்சி அதே கார்ல அதே கால் டாக்ஸில அப்படியே கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போன உடனே அவங்களுக்கு சுயநினைவு அவ்வளவா நினைவெல்லாம் வரல, எதுவுமே இல்லை. கை காலெல்லாம் உடனே இழுத்துருச்சு போல இருக்கு. உடனே ஏதோ டெஸ்ட் பண்ணாங்க. அது என்ன டெஸ்ட் எனக்கு இப்ப மறந்துருச்சு. அதுக்கே அன்னைக்கே ஒரே நைட்டுக்கே 70,000 ரூபாய் செலவாச்சுங்க பிரதர். உடனே காட்டியே கூட சரி பண்ண முடியல. அப்புறம் வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அப்புறம் பெங்களூர்லாம் கூட்டிட்டு போனாங்க. அங்கேயும் போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. பின்னாடி இந்த மண்டையில கூட பிளட் வந்தது. அவங்க கூட ரெடி ஆகி போயிட்டாங்க. வீட்டுக்காரர் ரெடி ஆகணும்னு சொன்னாங்க.
அந்த டாக்டர்ஸே சொன்னாங்க அந்த மாதிரி. அப்புறம் வீட்டுல வந்து பிசியோதெரபிலாம் டெய்லி வந்து வந்து பிசியோதெரபிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க பிரதர். அப்புறம் வர்மா ட்ரீட்மெண்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சேலத்துக்கு அந்த பக்கமும் போய் வர்மா ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். எதுவுமே சரி வரல. அலோபதி ட்ரீட்மெண்ட், சித்தா, உடுமலைப்பேட்டையில சித்தா எல்லா ட்ரீட்மெண்ட். அப்புறம் கோயம்புத்தூர்ல வந்து மறுவாழ்வு மையம் இருக்கு இல்லைங்களா, ஸ்ட்ரோக் வந்து மறுவாழ்வு மையம் இருக்குங்களா, அங்க போய் சேர்த்துட்டு பிரதர். சேர்த்துட்டு ஒரு மாசம் கணக்கில் அவங்களும் எல்லா பயிற்சியும் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவர் மனசு வச்சாதான் சரி வரும் கையி, இவர் மனசு வைக்கணும் தான் சொன்னாங்களே தவிர பட் எந்த பாதிப்பும் இல்லைன்னு தான் சொல்றாங்க டாக்டர். அது இவர் மனசு வைக்கணும்னா இங்கதான் கட்டு கட்டி இருக்குது, செய்வனே இருக்க, எப்படி மனசு வச்சா மட்டும் எப்படி கை தூக்க முடியும்? 4 வருஷமா அதே விடாம. அப்புறம் பழமேறி இல்லையா பிரதர், இந்த திருப்பு, இந்த ஆந்திரா குப்பம், விருப்பாச்சிபுரம் ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா. ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்குலாம் போய் அந்த வந்து ஒரு மருந்து கொடுப்பாங்க, வேர்ல மருந்து கொடுப்பாங்க. ஒரு 7 டைம் 8 டைம் பிரம்மகுமாரிங்க ஒருத்தருக்கு வந்து போய் ரெடி ஆயிடுச்சுங்க பிரதர். அங்க மருந்து ஒரு 15 முறை ஊத்தணும், ஆனா ஒண்ணுமே கேட்கல. இந்த மாதிரிதான் இவருக்கு விடாம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருந்தோம் பிரதர். 6 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு எச்சிலி இருந்து இவங்க மூலியமா தான் மறுபடியும் நாங்க கேட்டோம். இல்ல நான் கேட்காம இவங்க சொன்னாங்க, அம்மா இவங்க மூலியம் வந்து உங்க வீட்டுல ஒருத்தர் பாதிச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு கேட்கும் போது கரெக்டா அவங்க சொல்லிட்டாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, நம்ம அவங்கள பத்தி கேட்கவே இல்லையே, எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றாங்க நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் சரி எதுவும் எனக்கு சரியாகட்டும், அப்புறம் அவங்கள போய் கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் தான் கம்பல் பண்ணி கண்டிப்பா அங்க போய் பாருங்க சரியாயிடும். இந்த மாதிரிதான் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா எத்தனை கட்டு உடைச்சிருக்காங்க தெரியுமா பிரதர். கால் வந்து சொன்னாங்க, கால் வந்து நீங்க வந்து முதல்ல அந்த கால்ல இருக்கிற கட்டு உடைக்கலைன்னா கால் வந்து வராது, அடுத்த படிக்க முதல்ல வந்து காலை சரி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து வாக்கிங் போயிட்டு இருந்து திடீர்னு கால் வந்து நடக்கவே முடியாத அளவுக்கு ஆயிட்டாரு. ரொம்ப வலிக்குது, ஏன்னா இந்த மாதிரி நடக்க முடியல அப்படிங்கிறாரு. அப்புறம் இவங்க சொன்ன, நான் வந்து கையை சரி பண்ணா போதும் கால் தான் நடக்கிறாருன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பின்னாடிதான் இல்ல கால்லயும் இருக்குது கட்டு, செய்வன கட்டு இருக்குதுன்னாங்க. அப்புறம் அதை ரெடி பண்ணாங்க, கிளியர் பண்ணாங்க. அப்புறம் கால் சரியாயிடுச்சு. அது வந்து பாதத்துல அந்த பதிவே பதியாது, அந்த கால் விரலெல்லாம் பதியாது, ஒரு மாதிரி இழுத்து இழுத்து நடப்பாரு. அது வந்து சமமா ஆச்சு, சமமா எடுத்து வச்சாரு. அதெல்லாம் கால் ரெடி பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் காலை ரெடி பண்ணி தான் ஆகணும், அதுக்கப்புறம் தான் கைக்கு பாப்பேன் ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கால் ரெடி பண்ணிட்டு அப்புறம் கைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. கைக்கு கூட ஒரு 2 டைம் வர வச்சு ஒவ்வொரு டைமா தான் கட்டு உடைச்சு. அப்புறம் வீட்லயும் நிறைய எனர்ஜி எல்லாம் கொடுத்தாங்க. உங்களுக்கு வந்து வீட்லயே கற்பூரம் ஊதுபத்தி எல்லாம் 100 கிராம் பத்த வச்சு அவங்க அங்கிருந்தே வைப்ரேஷன் கொடுப்பாங்க. வீடியோ கால் பண்ணி தான் அந்த மாதிரி கட்டெல்லாம் உடச்சிட்டே இருந்தாங்க. மறுபடியும் விபூதி எல்லாம் கையில கொட்டி கொட்டி அது 3 நாளா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. மறுபடியும் நேரத்துல தலைக்கு சூடு அந்த மணிக்கட்டு எல்லாத்துக்குமே 200 கிராம் எல்லாம் கொட்டி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. மறுபடியும் சாயந்தரம் அந்த மாதிரி பண்ணாங்க. அதுக்கு பண்ண பின்னாடி தான் அந்த கேட்டு கூட பாருங்க, இப்படி அவரே இப்படி இழுத்து லாக் பண்ண அந்த வீடியோ அனுப்பிச்சு.
ஆமா, வீடியோ பார்த்தேன்.
அதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த மாதிரிலாம் செய்யல, அவரு செய்ய முடியாது. கை எடுங்க, நான் ரொம்பவும் அப்படிலாம் செய்வேனே தெரியாதுமா. நான் டெய்லி 1 hour 1 hour சாயந்தரம் வெளியில இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, அவரால் முடியவே முடியாது. கையை தூக்க முடியாது. ஆட்டி ஆட்டி இப்படி இப்படியே ஆட்டுவார், இப்படி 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 இப்படின்னு ஆட்டி இப்படி கொண்டு வருவார். ரொம்ப லேட் பண்ணுவார். அவரால் முடியாது,
அது அவ்வளவுதான் அவரால் முடியுமே, அதுக்கு மேல என்ன செய்ய முடியும்?
செய்ய முடியாது. என்ன பயிற்சி பண்ணா கூட அவரால் கை ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் சித்தரம்மாட்ட போய் தான் நாங்க இதெல்லாம் ரெடி பண்ணோம். செய்வேன்னு தெரிஞ்ச பின்னாடி தான் அந்த கட்டெல்லாம் உடச்ச பின்னாடி தான். இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கு இல்லைங்களா? இத்தனை வருஷம் கை வந்து 4.5 வருஷம் பக்கமா ஆகி போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தான் பிளட் சர்க்குலேஷன் சரியாயிட்டா இந்த அளவுக்கு ஆயிருக்கு இல்லைங்களா? இந்த அளவுக்கு கொஞ்சம் டம்ளர் வந்து இடது கை சப்போர்ட்ல டம்ளர் குடிச்சு தண்ணி குடிக்கிறாரு. அது கூட ஒரு வீடியோ அனுப்பிச்சிருப்பேன். அந்த மாதிரி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அவரு தற்கொலை பண்ணிக்கிறேன்னு கூட ஒரு டைம் சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், தற்கொலை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒன்னா இந்த உடலை வந்து விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நீங்க ஆவியா தான் இருக்கும். எல்லார் உடல்லையும் போய் பூந்தீங்கன்னா உங்களுடைய பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும், புரிஞ்சுக்காங்க. மறுபடியும் உடலை தேடி போகணும். ஐயோ உடல் நம்ம விட்டுட்டுமே, வேற உடலையாவது போய் பூதலாம்னு நினைப்பீங்க. ஏன் நீங்க என் உடல்ல கூட பூதணும் கூட நினைப்பீங்க. நீங்க யார் உடல் பூத மாட்டேன்னு சொல்லுங்க, அப்ப வேணா நீங்க தற்கொலை பண்ணிக்காங்க.
பேரரசி அவர்களுக்கு முதலில் சிகிச்சை செய்த போதே இவருக்கு செய்வினை செய்யப்பட்ட விவரத்தையும் கூறியிருந்தோம். அத்துடன் கை மிக மோசமாக இருந்தாலும் காலும் இப்போது மிகவும் பலவீனமடைந்து இருப்பதால் காலுக்கும் கட்டாயம் முதலில் செய்ய வேண்டும், ஆனால் ஒரு சிகிச்சையிலேயே அது சரியாகிவிடும் என்று கூறினோம். அவர்களது கால் நன்றாக தரையில் பதியும் விதத்தில் நன்கு குணமாக்கிய பிறகு அடுத்து அம்மன் செய்த அற்புதங்கள் குறித்து கூறுவோம். ஆதிசக்தியானவர்கள் பின்னர் கை சிகிச்சைக்கு முதலில் தலையின் வலது பக்கம் போடப்பட்ட 7 செய்வினை கட்டுகளை அகற்ற வேண்டும். அதன் பின்னர் 2 வாரம் கழித்தே கைக்கு சிகிச்சை அளிக்க இயலும் என்று கூற அந்த குடும்பத்தினரும் அவ்வாறே வந்தனர். முதலில் தலையில் இருந்த செய்வினை கட்டை அகற்றியதுமே கை சற்று இயங்க ஆரம்பித்தது. அதன் பின்னர் கொடுத்த சிகிச்சையில் மேலும் பலன் ஏற்பட்டு மணிக்கட்டு வரை நல்ல முன்னேற்றம் தெரிந்தது. அதன் பின்னர் 2 மாதங்கள் சில பயிற்சிகள் செய்ய சொல்லி இருந்தோம். ஏனென்றால் 4.5 ஆண்டுகளாக பயன்படாமல் இருந்த கையல்லவா, அதனால் அதற்கு இரத்த ஓட்டம் சுத்தமாக இல்லை, தசைநார்களும் மிக
வலிமை இழந்து இருந்தன. அத்துடன் எலும்பு இவை போன்றவையும் பலனடைய வேண்டும். அதற்காக முதலில் பயிற்சிகளை அவர்கள் மேற்கொண்டார்கள். அதன் பின்னரே மிக கடினமான விரல்களுக்கான சிகிச்சையை ஆரம்பித்தோம். அது ஏன் கடினம் என்றால், விரல்களுக்கு மட்டும் 21 தீய சக்திகளை வைத்து கட்டு போட்டு இருந்தார்கள். அந்த கட்டுகளை அகற்றவே முடியாது யாராலும் என்பது அவர்கள் கணக்கு. அவ்வாறு அகற்றினால்தானே அவரால் கையை மேலே கொண்டு போய் சாப்பிட முடியும். அவ்வளவு மோசமான செய்வினையானது அவர்களுக்கு வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே எப்போதையும் விட சற்று கூடுதலாக டிஸ்டன்ட் ஹீலிங், அதாவது தொலைதூர சிகிச்சையும் நாங்கள் அளிக்க வேண்டி வந்தது. படிப்படியாக முன்னேற்றமானது ஏற்பட்டது. அந்த வீடியோக்களையும் பாருங்கள். முதல் வீடியோவானது அவராகவே வலது கை விரல்களை மடக்கி வெளியே உள்ள கேட் கதவை தாழ் போடுவது. அந்த வீடியோவை பாருங்கள். அடுத்து அவர் கையை இலகுவாக தூக்குவது வாய் வரை.
குட்டி என்ன பண்ண? குட்டி என்ன பண்ண?
தாத்தா ஃபோட்டோ பிடிக்கிறேன், அமைதியா இரு.
ஆ? தாத்தா பாட்ட படிக்க.
மூன்றாவது மிக கடினமான விரல்களுக்கான பயிற்சி. இந்த பயிற்சியின் போது அவரால் பவுடர் டப்பாவை மேலே 5 விரல்களை பிடித்து தூக்க இயன்றது. ஆனால் அதை கீழே நேராக வைக்க முடியவில்லை. அந்த வீடியோவை பாருங்கள்.
அப்புறமேட்டு வந்து சாப்பிட்டு
அந்த இது கீழே இது மேலே விட்டு எடு, வச்சுட்டு எடு.
அது அப்படியே வெயிங்க குழம்பு.
பிறகு அதற்கும் தொலைதூர சிகிச்சை அளித்து இறுதியில் கை விரல்களை நம்மை போல் நன்றாக நேராக இயங்க வைத்தோம். இப்போது இந்த இறுதி புகைப்படத்தில் அவர் பவுடர் டப்பாவை நம்மை போலவே சாதாரணமாக வைப்பதை நீங்கள் பார்க்கலாம். அவ்வாறு செய்ய முடிந்த பின்னர் சிகிச்சையானது முடிவுக்கு வந்தது. யாருக்கும் இல்லாத அளவில் 7 தொலைதூர சிகிச்சைகளை 2 மாதங்கள் தொடர்ந்து நடத்தி அம்மன் இந்த வெற்றியை தேடி தந்தார்கள். ஜனவரி மாதம் துவங்கியது, மே மாதம் நிறைவுக்கு வந்தது. ஆதிசிவனும் இதற்கு அனைத்து வகைகளிலும் உறுதுணையாக இருந்தார். இவ்வாறு செய்வினை செய்தவர்கள், செய்பவர்கள், செய்ய எண்ணுபவர்களுக்கு ஒரு திரைப்பட பாடலை குறித்து நான் கூற விரும்புகிறேன். 1970ஆம் ஆண்டு வெளிவந்த தலைவன் படத்தில் வெளிவந்த பாடல் அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு என்பது. அதில் உள்ள சில வரிகளை பார்ப்போம். மண்வெட்டி கையில் எடுப்பார், சில பேர் மற்றவருக்கு குழி பறிப்பார், அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தான் அறிய மறந்திருப்பார். பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும். இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறருக்கு தீங்கு செய்ய எண்ணம் வருமோ என்பது அந்த தரமான நல்ல பாடல். அறிவியலில் நியூட்டனின் விதியும் இதையே கூறுகிறது. To every action there is equal and opposite reaction. அதாவது நீ என்ன செய்தாலும் அதற்கு இணையான பலன்கள் உன்னை தேடி வரும் என்பது ஆகும். ஆக எப்போதும் நல்லதையே நினையுங்கள், நல்லதையே செய்யுங்கள். கோவில் குளங்களுக்கு போகலாம், ஆனால் பிறரை கெடுக்கும் எண்ணத்துடன் செல்லாதீர்கள். பொய் புரட்டு, ஏமாற்று, நயவஞ்சகம், பித்தலாட்டம், பில்லி, சூனியம், ஏவல் என்று நீங்கள் எதை செய்தாலும் அதன் விளைவானது பன்மடங்காக பெருகி அது உங்களையே திருப்பி அடிக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் விளைவானது இப்பிறவியோடு முடிந்துவிடாது, பல பிறவிகளுக்கும் தொடர்ந்து வந்து நாம் செய்த அதே வினைகளை நமக்கு திருப்பி தண்டனையாக அளித்து நம்மை, நம் குடும்பத்தினரை காலம் முழுவதும் கண்ணீர் கடலில் மிதக்க வைக்கும். இந்த உண்மையை ஆதிசக்தி ஆதிசிவனின் கருவியாகிய நான் தங்களுக்கு கூறிய மனநிறைவுடன் இப்பதிவை நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.